இதுதான் புளிச்சக்கீரை செடி. கீரை வகையிலே மிக முக்கியமான கீரை வகை எதுனா புளிச்சக்கீரை தான். இது ஏன்னா உடம்புக்கு குளிர்ச்சி தரும். கடைங்களில் வந்து ஒரு கத்தைக்கீரை பத்து ரூபான்னு சொல்லுவாங்க. இல்லை சந்தையில் கூட கிடைக்கும் அந்த கீரை. நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாம், நம்ம சாப்பிட்லாம். இந்த புளிச்சக்கீரை வந்து எப்படி வந்து விவசாயம் பண்ணுறாங்க, என்னென்ன வழிமுறைகள் வந்து பயன்படுத்துகிறாங்க, எவ்வளோ செலவாகுது என்றதை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சிக்கலாம். முதல்ல வந்து இந்த புளிச்சக்கீரை புளிச்சக்கீரை விதை வந்து ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது, ஒரு கடைங்களில் இரநூத்தி ஐம்பதுன்னு சொல்லுவாங்க, இன்னொரு கடையில் வந்து முந்நூறு ரூபா சொல்லுவாங்க. எல்லா விதையுமே நல்லா தான் இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து நிலத்தை வந்து இப்படி இப்படி இருக்கிற நிலத்தை வந்து ஃபஸ்ட்டு டிராக்டரில் உழுதுடணும். உழுது ஓட்டிட்டு ஒரு ஒன் ஒன் வீக்கு கழித்து பிறகு தான் நம்ம கீரையை விதைக்கணும். ஏன்னா புல்லு அப்போ தான் மக்கும். புல்லு மக்கினா தான் நல்லா அந்த கீரை வ வளரும்போது எந்த புல்லும் இல்லாமல் கீரை வந்து நல்லபடியாக வளரும். இல்லைன்னா கீழே வந்து கீரை வந்து அதிக வளர்ச்சி தராத போயிடும். கீரையை விதைச்சிட்டு நம்ம உடனே தண்ணி காட்டிடணும். கீ உட உடனே தண்ணி காட்டிடணும், ஒரு தண்ணி காட்டிடணும். அப்போ தான் கீரை வந்து முளைஞ்சி வரும். நல்லா நல்லா நல்லபடியாக நல்லா அழகாக வளர்ந்து வரும். இந்த கீரை மேக்ஸிமம் வந்து டூ மந்த் ஆகும். டூ மந்த்து த்ரீ மந்த்து இந்த கீரை வளர்கிறதுக்கு டூ மந்த்து த்ரீ மந்த் ஆகும். த்ரீ மந்த்து மேக்ஸிமம் வளர்ந்து வரும். அதுக்கடுத்தது வந்து கீரை வந்து காய் வச்சிரும். நம்ம வந்து காய் வச்சுட்டா அந்த கீரையை பயன்படுத்த முடியாது. அதனால் அதுக்குள்ளேயே வந்து இந்த கீரையை அறுத்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்திடணும். சமையலுக்கு பயன்படுத்திடணும். இந்த கீரைங்களை வந்து ஒன்று ஹைட்டாக வளர்ந்துருக்கும். இந்த கீரை வந்து ஹைட்டாக இருக்குது. இந்த கீரை அதை விட வந்து ஹைட்டு கம்மியாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த நம்ம உரம் யூரியா போடும்போது சமமாக ஈக்குவலாக போடணும். அந்த உரம் யூரியா யூரியா அதிகமாக இருக்கிறதுல கீரை ஹைட்டாக வளரும். இல்லாத இடத்துல வந்து கீரை வந்து வளர்ச்சி வளராது, கம்மியாகவே இருக்கா, ஹைட்டு கம்மியாகவே இருக்கும். அதுக்கடுத்து விதை விதை வந்து நம்ம இப்போ விதைக்கும் போது கூட கரெக்டாக விதைக்கணும். இந்த இடத்துல வந்து அதிகமான புளிச்சக்கீரையே இருக்கா இல்லை. ஏன்னா இந்த விதை விதைக்கும் போது நம்ம சமமாக விதைச்சிருக்க மாட்டோம். இந்த இடத்துல வந்து அதிகமாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். தெரியுதுங்களா? அதை பார்த்துக்கணும். உரம் யூரியா வந்து ரெண்டு, இந்த இடத்துக்கு வந்து ரெண்டு கிலோ உரம் ரெண்டு கிலோ யூரியா வாங்கியாந்து போட்டுட்டு உடனே தண்ணி காட்டிடணும். அப்போ தான் வந்து நல்லா ஹைட்டாக வளர்ந்துன்னு வரும். கீரையும் நல்லா வரும். அதுக்கடுத்தது ஒ ஒன் வீக் டூ வீக்கு கழித்து பூச்சி அடித்த மாரி இருந்துச்சுன்னா செடியில் மருந்து அடிக்கணும். மருந்து லைட்டாக மருந்து அடிக்கணும். மருந்து அடிச்சிட்டுனா பூச்சி எதனா இருந்தால் இதுதான் பூச்சி அடிச்சிக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்தமாரி கீரை நல்லா இருந்தால் தான் வாங்குவாங்க. கீரை அந்தமாரி பூச்சி அடித்த மாரி இருந்தால் யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால் நம்ம தூள் மருந்து இருந்தால் தூவி விட்டுடணும். இல்லைன்னா பூச்சி மருந்து வாங்கியாந்து மேலே தூவி விட்டணும். களைக்கொல்லி மருந்து வாங்கியாந்து நம்ம அடித்து விட்டுடணும்.
அதுக்கடுத்தது வந்து நம்ம கு குறிப்பிட்ட ஹைட்டாக வளர்ந்துட்ட பிறகு நம்ம அறுத்து அதை சமையலுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் புளிச்சக்கீரை விதை அறுவடை பண்ணுறதுக்கு கம்மியான செலவு தான் ஆகும். ஒன் கம்மி செலவு தான் ஆகும். ஆனால் ஓரளவு லாபம் கிடைக்கும். இந்த இடத்துலலாம் தண்ணி ஆ நம்ம வந்து டிராக்டரு மண் வந்து சமமாக இருக்கணும். ஒரு இடத்துல பள்ளமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல தண்ணி போய் நிற்கும். தண்ணி கட்டும்போது தண்ணி நிற்கும். அப்போ வந்து புளிச்சக்கீரை செடி வந்து ஹைட்டாக வளராது. அப்படியே ஒரு என்ன சொல்கிறதுன்னா அது ஒரு விதம் நல்ல விதமாக வளராது. வளர்ச்சி வந்து கம்மியாகவே இருக்கும். ஆறு செழிப்பாக இருக்காது. இந்த இடத்துல வந்து நல்லாயிருக்கு செடி. இப்போ இந்த இடத்துல வந்து ஆரோக்கிய செடி வந்து நல்லா வளர்ந்துருக்கு. ஏன்னா இந்த இடத்துல வந்து அதிக தண்ணி நிற்கல, பள்ளமாக இல்லை, சமமாக இருக்குது. சமமாக இருக்குது இந்த இடத்துல. அந்த இடத்துல தான் வந்து பள்ளமாக இருக்குது. தண்ணி இருக்கிறதால சரியாக வளரல. அந்த விதை விதை கூட அழுவிடும். ஒரு இடத்துல மேடாகவும் ஒரு இடத்துல பள்ளமாகவும் தண்ணி கட்டும்போது போய் நின்றுச்சுன்னா அந்த இடத்துல விதையும் அழுவிடும். செடியும் அவ்வளோ அவ்வளோ ஆரோக்கியமாக வளராது, ஆரோக்கியமாக வளராது. அப்புறம் வந்து ஒரு சில விதைகள்லாம் வந்து அப்புறமா தான் வளர்ந்துருக்குங்க பாருங்கள்.